அவர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது இஸ்லாமிய வரலாற்றில், அதாவது கலீஃபாக்களுடைய காலத்தில் நடந்த ஒரு மிக முக்கியமான வரலாற்று நிகழ்ச்சி. இந்த வரலாறு நீங்கள் எல்லாம் தெரிஞ்சதாக இருக்கலாம். வரலாறுகளை பேசக்கூடியவர்கள் புதுசாக ஒன்றும் சொல்லிட முடியாது. நடந்த வரலாறுகளை அப்படி அப்படி நினைவுபடுத்த தான் முடியும். என்னென்னா, சொல்லக்கூடிய விதம், பேசக்கூடியவர்களுடைய தொனி, இவைகளை கொண்டு அவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு பார்வை, அந்த வரலாற்றிலிருந்து எடுக்கக்கூடிய படிப்பினை, இவைகள் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி மாறுபட்டு வரும். மற்றபடி வரலாறு என்பது நீங்கள் தெரிந்திருக்கக்கூடியதாக தான் இருக்கும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியில் இருந்த கலீஃபாவாக இருந்த அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம் முக்கியமானது. அது என்னென்னா, ஹாலித் இப்னு வலீதை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். மிகச்சிறந்த மாவீரர், மிகச்சிறந்த மாவீரர். உலக வரலாற்றில் 4 லட்சம் 3 லட்சம் என்றும் சொல்கிறார்கள். அவ்வளவு படைகளை வெறும் 3000 பேர், அதில் கூட கொஞ்சம் பேர் இறந்துட்டாங்க, படையை வைத்து அவர்களிடமிருந்து இந்த படைகளை அவர்களை முறியடித்து இந்த படைகளை மிக சாதுரியமாக ஒரு புது வியூகம் வகுத்து காப்பாற்றிட்டு வந்தாங்க. ஹாலித் இப்னு வலீதினுடைய அந்த வெற்றி வரலாறு அது ஒரு தனி வரலாறு, தனி பெரிய புத்தகமாக மாறும். நான் சும்மா ஒரு சம்பவத்துக்காக சொன்னேன். அப்பேற்பட்ட ஹாலித் இப்னு வலீத் எங்கு சென்றாலும் ஹாலித் சென்றால் ஒரு மாபெரும் வெற்றியை அல்லாஹ் அவர்கள் மூலமாக வழங்கி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் உமர் ஹத்தாப் அவர்கள், உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு ஆட்சியில் இருக்காங்க, ஜனாதிபதியாக கலீஃபாவாக இருக்காங்க. கலீஃபா என்று சொன்னால் ஆட்சியாளர் என்றோ அதிகாரி என்றோ ஜனாதிபதி என்றோ நாம் குறிப்பிட முடியாது, குறிப்பிடவும் கூடாது. என்று சொன்னால் கலீஃபா என்பது ஒரு பிரதிநிதித்துவம். அங்கே ஆட்சியாளர் யாருன்னு கேட்டால் ஆட்சியாளர் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பிரதிநிதியாக நின்று இங்கே ஆட்சி செய்கின்றார்கள். அங்கே ஆட்சியாளர் என்று யாரும் இல்லை. ஆட்சியாளர் என்று இல்லாத பொழுது அங்கு மக்கள் மீது எதேச்சதிகாரம், அதிகாரம் செலுத்தக்கூடிய போங்கு அங்கு இல்லை. ஒரு பிரதிநிதியாக மக்களோடு மக்களாக இருந்து ஒரு பிரதிநிதியாக ஆட்சி செய்கிறார்கள். இப்படி இருக்கையில் ஒரு நாள் உமர் ஹத்தாப் என்ன செய்கிறாங்கன்னா, ஹாலித் இப்னு வலீதை பதவியிலிருந்து நீக்கி விடுகின்றார். வெற்றி முகத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாவீரன், இஸ்லாமிய சாம்ராஜ்ய விஸ்தரிப்புகளில் மிக முக்கிய பங்காற்றக்கூடிய ஒரு மாவீரர், அவரை திடீர்னு சொல்லி நீங்கள் பதவியிலிருந்து விலகிடுங்க என்று சொல்லி உமர் ஹத்தாப் அவர்கள் சொல்கிறாரு. அதுக்கான காரணத்தை நம்ம பின்னாடி பார்ப்போம்.
அவங்களும் அதை ரொம்ப இதாக ஏற்றுக்கிட்டு சரி நான் விலகிக்கிறேன்னாங்க. இதை மற்ற இன்றைய அரசியல்வாதிகள், இன்றைய அரசியல் அமைப்பு நடத்தக்கூடியவர்கள், இன்றைய ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் அப்படி உச்சத்தில் இருக்கும்போது நீ விலகிக்க அப்படின்னு சொன்னால் உடனே அவர்கள் தனியாக அதை பிரித்து ஒரு தனி கிலாபத்தை உருவாக்கியிருப்பார், தனி ராஜ்யத்தை உருவாக்கியிருப்பார். அந்த அளவுக்கு அவர்கள் வல்லமை மிக்கராகவும் இருந்தாங்க. ஆனால் அவங்க அப்படி செய்யல, ஒத்துக்கிட்டாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். உமர் கத்தாப் அவர்கள் பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க இருக்கும்போதே ஹாலிதை நீங்கள் பதவி விலக்கிருங்கன்னு உமர் கத்தாப் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர் வலியுறுத்திக்கிட்டே வந்தாங்க. அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. உலமாக்கள் தரப்புல இருந்து எங்கே போனாலும் ஹாலித் வெற்றி அடைகிறார் அப்படிங்கிற பேர் தான் வருது, அல்லாவின் வெற்றி என்கின்ற பேர் பின்னுக்கு தள்ளப்பட்டு விடுகிறது. அதனால ஹாலிது இல்லாவிட்டாலும் இந்த வெற்றியை அல்லாஹ் தருவான் என்பதை உலகோருக்கு உணர்த்துவதற்காகவும் ஹாலித் இப்னு வலீதினுடைய மனதில் அகந்தை உருவாகிவிடக் கூடாது என்பதற்காகவும் தான் உமர் கத்தாப் அவர்கள் இப்படி செய்தார்கள் என்பதாக ஒரு காரணத்தை உலமாக்கள் சொல்லுகின்றார். அது உமர் கத்தாப் அவர்கள் மீதான ஒரு அளப்பரிய அபரிமிதமான ஒரு அன்பின் காரணமாக, அவர்கள் மீதான மரியாதையின் காரணமாக. ஏன்னா அவங்கெல்லாம் புனிதர்கள், பெருமானார் அவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட சொர்க்கத்துக்கான உத்தரவாதம் வழங்கப்பட்டவர்கள், பத்ர் யுத்தத்திலெல்லாம் கலந்து கொண்ட அவர்கள். அல்லாஹ் ரசூலுல்லாவாலேயே எனக்கு பின்னால் இறைவன் ஒருவருடைய நாவில் பேசினால் அது உமர் கத்தாப்பாகத்தான் இருக்கும் என்பதாகவெல்லாம் தனக்கு அடுத்த இடத்தில் வைத்து சிலாகித்து சொல்லி இருக்கின்றார்கள். இப்போ அப்பேற்பட்டவர்களால அவங்க விலகச் சொன்னதற்கான காரணத்தை இப்படி சொல்கிறார்கள் என்றாலும் ஒரு காரணம் இருந்தது. அவர்கள் இருவரும் மச்சானும் மச்சானும், யாரு? உமர் கத்தாப் அவர்களும் ஹாலித் பின் வலீத் அவர்களும். அவர்களுக்குள் ஹாலித் பின் வலீத் அவர்கள் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னாக பல போர்களில் நேருக்கு நேர் எதிராக பொருதி கொண்டவர்கள் அப்படின்ற அந்த நினைவுகள்லாம் உமர் கத்தாப் அவர்கள்ட்ட இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சில வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஆனாலும் அவர்கள் அதற்காக அதை செய்திருக்க மாட்டார்கள். ஆனால் காரணமாக சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, அபூபக்கர் சித்திக் அவங்க காலத்தில் சில பொருள்களை ஹாலித் பின் வலீத் அவர்களிடம் கொடுத்து அவைகளையெல்லாம் நீங்கள் வந்து முஹாஜிரின்களுக்கு மட்டும் பங்கிட்டு வழங்கி விடுங்கள். முஹாஜிரின்கள்னா உங்களுக்கு தெரியுமில்ல, மக்காவிலேருந்து போனவங்க மக்காவாசிகள், அவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் பங்கிட்டு வழங்க வேண்டும் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருக்க, ஹாலித் பின் வலீத் அவங்க அண்ணா அங்கே இருக்கவங்க எல்லாத்துக்கும் பங்கு வச்சு கொடுத்துருவாங்க. அது என்ன ஒருத்தருக்கு மட்டும் கொடுக்குற, ஒரு சாராருக்கு மட்டும் கொடுக்குற எப்படின்னு நினச்சாங்களோ என்னமோ பங்கு வச்சு கொடுத்துருவாங்க.
அப்போ இதை ஒரு குற்றமாக பிடித்து உமர் கத்தாப் அவர்கள் அவர் உத்தரவை மீறிட்டார், நீங்கள் அவரை பதவி விலக்குங்கன்னு சொல்லும்போது உமர் கத்தாப் அவர்களுடைய அந்த அழுத்தம் காரணமாக அபூபக்கர் சித்திக் அவர்களும் கடிதம் எழுதிடுறாங்க. இந்த கடிதத்தை யார் கொண்டு போகிறது அப்படிங்கிற உமர் கத்தாப் அவர்களே நீங்களே கொண்டு போய் கொடுங்கிறாங்க. கடிதத்தை எடுத்துக்கொண்டு ஹாலித் இப்னு வலீதை சந்தித்து கொடுக்கலாம் என்று அவர் இருந்த அந்த பகுதிக்காக இவர் பயணத்தை புறப்படுகின்ற பொழுது இதை கேள்விப்பட்ட மக்கள் இடைமறித்து உமர் கத்தாப் அவர்களை சென்று, என்ன இப்படி பண்ணுறீங்க, நாங்கள் கேள்விப்பட்டோம், நீங்கள் ஒரு பெரிய மாவீரர், நீங்கள் போய் இப்போ அபூபக்கர் சித்திக் அவங்க இங்கே ஒண்டியாக விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு அங்கிட்டு போயிட்டீங்கன்னா எதிராளிகளுடைய தாக்குதல் அச்சுறுத்தல் எதுவும் வந்துருச்சுன்னா அப்போ இங்கே யாராவது ஒருத்தர் வேணும்ல, அதனால் நீங்கள் கொண்டுட்டு போகாதீங்க ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஹாலித் இப்னு வலீத் எப்படிப்பட்டவங்க, அவங்கள போய் திடீர்னு பதவி விலகுங்கன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் நல்லது இல்லை, வேண்டாம் நீங்கள் திரும்புங்கன்னு சொன்னேன்னே. அப்போ இந்த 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 புகார் வந்து அபூபக்கர் சித்திக் ரலி அவர்கள்ட்டையும் போகுது அந்த கோரிக்கை. அப்போ அபூபக்கர் சித்திக் என்ன பண்ணுறாங்க, இவர் ஹாலிதை சென்று அடையவில்லை இல்லையா, அதனால் இடையிலே என்ன பண்ணிடுறாங்க, நீங்கள் வந்துடுங்க, கொடுக்க வேண்டாம், நான் அந்த உத்தரவை ரத்து பண்ணிட்டேன்னு சொல்லி உமர் கத்தாப் அவர்களை பின்வாங்கி விடுகின்றார்கள். செய்தி அங்கே போகிறது. இதை அடுத்து உமர் கத்தாப் அவர்கள் இரண்டாவது கலீஃபாவாக பொறுப்பேற்கிறாங்க. பொறுப்பேற்ற உடனே அவர்கள் சொல்கின்றார்கள், அபூபக்கர் சித்திக் ரலி இருக்கும் பொழுது நான் எதை வலியுறுத்தினேனோ அதை இன்று நான் பொறுப்பேற்ற பொழுது செய்யாமல் விட்டுவிட்டால் நான் அன்றைக்கு அவருக்கு தவறாக வழிகாட்டினேன் என்று பொருளாகிவிடும். அதனால் பதவி ஏற்ற உடனே என்ன செய்கிறாங்கன்னா, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பதவி விலகச் சொல்லி உத்தரவை அனுப்புகின்றார். இப்போ போகிறவங்க அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, உங்கள் செய்கைக்கு நீங்கள் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா பதவி விலகணும் அப்படிங்கிற கொஞ்சம் ஒரு நாள் போருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன் சகோதரியிடம் சென்று ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் ஒரு ஆலோசனை செய்கிறாங்க. என்ன இப்படி இருக்காங்க, என்ன செய்யலாங்க, அவங்கள வேண்டாம் வேண்டாம், ஒரு குற்றமும் செய்யாத நீங்கள் இப்படி ஒன்றும் பதவி விலக இது மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு இந்த பதவி விலகிருங்க. ஏன்னா அன்றைக்கெல்லாம் பதவி என்பதை யாரும் பெருசாகலாம் கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறது கிடையாது. பதவி என்பதை ஒரு சுமையாக பாவித்து வந்த காலம் அது. இன்றைக்கி அப்படியெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது, அது வேறு கதை. அப்படி சொன்னோன்னே அப்போ ஹாலித் இப்னு வலீத் அவர்களும் வந்து சரி வேண்டாம் நான் பதவி விலகிறேன் விலகிறார். இது சம்பந்தமாக ஒரு ஆலோசனை அங்கே நடக்குது. இங்கே உமர் கத்தாப் அவருடைய சபையில் நடக்குது, மக்கள் கூடியிருக்காங்க. அப்போமெல்லாம் எப்படின்னா, ஒரு கலீஃபாவுடைய நடவடிக்கைகள் அத்தனையும் உன்னிப்பாக கவனிக்கவும், அதை கேள்வி கேட்கவும், அதற்கு ஆட்சேபம் தெரிவிக்கவும், அது குறித்தான விமர்சனங்களை செய்யவும் அன்றைக்கு மக்களுக்கு உரிமை இருந்தது. அதுதான் மக்களாட்சி.
இன்றைக்கெல்லாம் அப்படி கேட்க முடியாது. இன்றைக்கி சாதாரண ஒரு கட்சி நடத்துகிற தலைவர் ஏதாவது ஒரு போக்கில் போகிறாருன்னா அவருக்கு அடுத்தபடியாக உள்ள தொண்டர்கள் அவரை கூப்பிட்டு வச்சு இப்படியெல்லாம் பண்ணுறீங்களேன்னு கேட்டால் அவருக்கு மெல்ல மெல்ல ஓரங்கட்டப்பட்டு விடுவார். இது இன்றைய அரசியல். எல்லா கட்சியிலையும் எல்லா இயக்கத்திலையும் விதிவிலக்கில்லாமல் இவைகள் பின்பற்றப்படுவதாகவே நான் உணர்கிறேன். அது வேறு விஷயம். ஆனால் அன்றைக்கு அப்படி அல்ல. உண்மையான மக்களுடைய உரிமைகளும் அவருடைய கோரிக்கைகளும் அவருடைய கருத்துகளும் பரிசீலிக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியின் ஆட்சி அன்று நடந்து கொண்டிருந்தது. அப்போ மக்கள்லாம் கூடி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், உமர் கத்தாபே, ஹாலித் இப்னு வலீதை நீங்கள் திடீர்னு நீக்கிருக்கீங்களே, அவங்க யார் உங்களுக்கு தெரியாதா? அவங்க எவ்வளவு தியாகங்களை செஞ்சுருக்காங்க, எவ்வளவு சாதனைகளை படைச்சிருக்காங்க, கொஞ்சமாவது அதெல்லாம் நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தீங்களா? ஏன் இப்படி பண்ணீங்க என்று சொல்லும் பொழுது அன்றைக்கு உமர் கத்தாப் அவர்கள் முன்வைத்த காரணம் வந்து இது அவங்களுக்கு அகந்தை வந்துவிடும், அதனால தான் விளக்குனீன்னு அவங்க சொல்லலை. மாறாக அவர்கள் இந்த மாதிரி ஜக்காத்து பொருள்களை தவறாக விநியோகித்தார்கள், அதனால தான் நான் விளக்குனேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் சஹாபியை எழுந்து கேட்பார், சரி நீங்கள் விளக்குனீங்க, அவருக்கு ஏதாவது முன்னறிவிப்பு செஞ்சீங்களா? அவரை கூப்பிட்டு விசாரிச்சிங்களா? நேரடியான விசாரணை நடத்துனீங்களா? இது மாதிரி தான் முதல் அம்ரு பின் ஆஸ் அவர்களை அபூபக்கர் சித்திக் அவர்கள் பதவி நீக்கும் பொழுது முன்கூட்டியே அவங்களுக்கு கூப்பிட்டு விசாரித்து அப்புறம் அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் கொடுத்து, நான் விலக்கவா நீங்கள் விலகிக் கொள்கிறீர்கள், சாய்ஸ் எல்லாம் கொடுத்து அப்புறம் தான் நடவடிக்கை எடுத்தாங்க. நீங்கள் அப்படி செய்யாமல் திடீர்னு எடுத்தேன் கவிழ்த்தேன் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே என்பதாக உமர் கத்தாப் அவர்களுக்கு எதிரான தங்களது கண்டனங்களை, கண்டனமல்ல விமர்சனங்களை பதிவு செய்தார்கள். இது வரலாறு. அருமையானவர்களே, இதை நான் இங்கே குறிப்பிடுவதற்கான காரணம், எல்லா ஆற்றலிருந்தும் கூட பதவி விலகச் சொல்லி தலைவர் உத்தரவு போட்ட உடனே பதவி விலகினார் ஹாலித் இப்னு வலீத். அங்கே அவர் உயர்ந்து நிற்கின்றார். தன்னுடைய ஒரு முக்கிய தளபதியை பதவியை விலக்கிவிட்டும் வெற்றியை நிலைநாட்ட முடியும், இது அல்லாவின் வெற்றி என்பதை நிரூபிப்பதற்கான நோக்கத்தோடும் கூட உமர் கத்தாப் அவர்கள் அதை செய்தார்கள். இது அவர்களுடைய உயர்ந்த அந்தஸ்தை காட்டுகிறது. இந்த உயர்ந்த மனிதர்கள் எடுக்கும் முடிவை சராசரி மக்கள் கேள்வி எழுப்பினார்கள், காரணம் கேட்டார்கள், கண்டித்தார்கள். இது அன்றைக்கு ஆட்சியில் இருந்த மக்கள் உரிமைகளை பற்றி நமக்கு பேசுகிறது. இன்னும் ஆய்வு செய்தால் இது பல விஷயங்கள் இந்த ஹாலித் இப்னு வலீத் அவர்களுடைய பதவி நீக்கம் பற்றி வரும். அதுக்கப்புறம் ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் கூபாவுக்கு வந்தார்களா அல்லது சிரியாவிலேயே போய் இருந்து அங்கேயே வஃபாத் ஆகிவிட்டார்களா என்பது இருவேறு கருத்துக்கள் இருக்கின்றன. இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்லாமிய முறையில் ஆட்சியாளன் இறைவன், ஆட்சி செய்யக்கூடியவர் பிரதிநிதி தான். எத்தகைய உயர் பொறுப்பில் இருந்தாலும் அவர் தலைமைக்கு கட்டுப்பட வேண்டியவர் தான். எத்தகைய உயர் பரப்பில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவரும் கூட அவசரப்பட்ட முடிவாக, தவறான முடிவாக, அவசரப்பட்ட முடிவாக, தவறு என்று சொல்வதற்கில்லை, அவசரப்பட்ட முடிவாக விளக்கம் கேட்காமல் கூட பதவி விலகுகின்ற அந்த சிறு பிழையை ஏனும் செய்து விடுவார்கள். இவர்கள் எல்லாம் மனிதர்கள், ஆனால் மனித புனிதர்கள். அன்றைக்கு இந்த புனிதர்களுடைய இந்த வரலாறுகளிலிருந்து நாம் இன்று கட்சி நடத்தினாலும், இயக்கம் நடத்தினாலும், சங்கங்களை நடத்தினாலும், ஜமாத்துகளை நடத்தினாலும் இது போன்ற படிப்பினைகளை உள்வாங்கிக் கொள்வதற்கு இந்த வரலாறு ஒரு முக்கிய அம்சமாக இருக்கும் என்று நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் நாம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.